ஊடகத்துறையைச் சார்ந்த முல்லை மோகன் ஐயா அவர்களின் துயர் பகிர்வில் கலந்து கொள்ளும் இவ்வேளையிலே அவரோடு பயண காலங்கள் சொற்பமாக இருந்தாலும் எஸ்டிஎஸ் தொலைக்காட்சியின் ஊடாக அவரது எண்ணங்கள் இங்கே புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள், குழந்தைகள் எவ்வாறு வாழுகின்றார்கள், என்ன போக்கிலே போகின்றார்கள், அப்படியான இந்த களங்கள் அமைக்க வேண்டும் என்று மிகவும் ஒரு தூர நோக்கு சிந்தனையாளனாகத்தான் அவரை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எல்லோருடனும் அன்பாகவும் கனிவாகவும் மிகவும் கண்ணியமாகவும் பேசக்கூடிய ஒரு ஈழத்து படைப்பாளி. அவர் ஊடகத்துறையில் அதிகம் பயணித்து இருந்தாலும் இலக்கியத்துறையையும் அவர் விட்டு வைக்கவில்லை. இலக்கியத்துறையிலும் மிகுந்த ஆர்வம் அவரிடம் இருந்தது. அவர் இன்று இல்லை, மிகவும் வேதனை அளிக்கின்றது. இறுதியாகவும் என்னோடு பேசியிருந்தார். ஈழத்து படைப்பாளி முல்லை மோகன் ஐயாவே, ஈழத்து படைப்பாளி முல்லை மோகன் ஐயாவே, ஆழமான கருத்துக்களை அரங்கத்தில் வைத்தவனே, ஆழமான கருத்துக்களை அரங்கத்தில் வைத்தவனே, முத்தமிழை மூச்சாய் சுவாசித்த தந்தையே, முத்தமிழை மூச்சாய் சுவாசித்த தந்தையே, அரங்கமும் அதிர்வும் செய்தோமே ஓர் அணியில், அரங்கமும் அதிர்வும் செய்தோமே ஓர் அணியில், கரங்கொடுத்து அழைத்தாய் கவி உலகுக்கு, கரங்கொடுத்து அழைத்தாய் கவி உலகுக்கு, அடுத்த அரங்கத்தில் சந்திப்போமே என்றாயே, அடுத்த அரங்கத்தில் சந்திப்போமே என்றாயே, அஞ்சலி செலுத்த விட்டு ஆண்டவனிடம் சென்றாயே, அஞ்சலி செலுத்த விட்டு ஆண்டவனிடம் சென்றாயே, கலியுகத்தின் காலக்கணிப்பு இதுவோ, கலியுகத்தின் காலக்கணிப்பு இதுவோ, நலியாது என்றும் நற்றமிழ், நலியாது என்றும் நற்றமிழ், உடல்நிலை தளர்வுற்ற போதிலும் இலக்கியம் பேசினாயே, உடல்நிலை தளர்வுற்ற போதிலும் இலக்கியம் பேசினாயே, புலம்பெயர்ந்து வாழும் ஈழத் தமிழர்களை இலக்கிய வட்டத்தினுள் ஒருமித்து அரங்கங்கள் பல அமைத்தவனே, புலம்பெயர்ந்து வாழும் ஈழத் தமிழர்களை இலக்கிய வட்டத்தினுள் ஒருமித்து அரங்கங்கள் பல அமைத்தவனே, முல்லை மோகன் என்னும் நாமம் முத்தமிழ் உள்ளவரை வாழும், முல்லை மோகன் என்னும் நாமம் முத்தமிழ் உள்ளவரை வாழும். ஆத்ம சாந்தியடைய இறையை பிரார்த்திப்போம், ஆத்ம சாந்தியடைய இறையை பிரார்த்திப்போம்.